வேண்டாங்க, போகாதீங்க, போகாதீங்க, அங்க யாரும் போகாதீங்க, அந்த கோர்ட்டுக்குள்ள யாரும் போகாதீங்க. அங்க நடக்கிறதெல்லாம் அக்கிரமம், அநியாயம். கருப்பு கோட்டை மாட்டிக்கிட்டு நியாயத்தை இருட்ட தள்ளுறாங்க. யா பாவிங்க, போகாதீங்க.
அம்மா, ஏன் இப்படி பேசுறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க.
கருப்பு கோட்டை, நீ வக்கீலா?
ஆமாம்மா.
ஏப்பா இங்க வந்த? காக்கி சட்டையும் கருப்பு கோட்டையும் பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கப்பா. நீ போப்பா, யாராவது பணக்காரன் இருந்தா அவன் பின்னாலேயே போ. உன் திறமையெல்லாம் அவன் காலடியில கொட்டு. அவன் நிறைய பணம் கொடுப்பான். நல்லவனே கொலைகாரன் ஆக்கிடு. நீயும் பெரிய பணக்காரன் ஆயிடலாம்.
அம்மா, வக்கீல்களை பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க. எல்லா வக்கீல்களுமே அப்படி இல்லை.
யாரும் சொல்ல வேண்டாம், நானே என் கண்ணால பார்த்தேனே. நீங்கெல்லாம் சேர்ந்துதானே ஒரு பாவமும் அறியாத என் புள்ளைய கொலைகாரன்னு சொல்லி ஜெயில தள்ளிட்டீங்க.
அம்மா, உங்க புள்ள உண்மையிலேயே நிரபராதியா இருந்தா அவனை நான் காப்பாத்துறேன்.
நீ என் மகனை காப்பாத்துறியா? உனக்கு ஒண்ணும் பைத்தியம் இல்லையே? அப்பா, நான் ஒண்ணும் பணக்காரி இல்ல, பிச்சைக்காரியப்பா. உனக்கு குடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்லையப்பா.
பணமா தேவையில்லைம்மா. சட்டத்தினால பாதிக்கப்பட்ட உங்களை மாதிரி அபராதிகளை அதே சட்டத்தினால காப்பாத்தி அதனால உங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சியை நான் பணத்தை விட பெருசா மதிக்கிறேன். வாங்க, உங்க புள்ள எங்க இருக்கான்னு காட்டுங்க.
நீ நல்லா இருக்கணும்ப்பா, கடவுள் மாதிரி வந்திருக்க.
வாங்க.
வாப்பா. விஜய், விஜய், யார் வந்திருக்காங்க பாருப்பா.
விஜய்,
ராஜா.
தனியா போனாதான் எனக்கு நல்லதுன்னு என்னை விட்டு பிரிஞ்சு போனையே, இப்படி தனியா சிறையில வாழறதுக்கா? விஜய், உன்னை எங்கெல்லாம் தேடினேன். நான் உயிரோட தான்டா இருக்கேன், செத்து போல. என்ன தேடி வந்தா உன் கௌரவம் குறைஞ்சா போயிடும்.
விஜய், இவரை உனக்கு தெரியுமா?
ஆமா, நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேனே, எனக்கு ராஜசேகர்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்னு.
ஆமா.
அது இவன் தாமா.
அப்பா, நீ யாருன்னு தெரியாம உன்னை கண்டபடி பேசிட்ட, என்ன மன்னிச்சிடுப்பா.
அம்மா, நான் வேற, விஜய் வேற இல்ல. நான் உங்க புள்ளதாம்மா. தாய் திட்டினா மகன் கோச்சுக்குவானா?
நீ என் புள்ள இல்லப்பா, என் தெய்வம்.
விஜய், உனக்கு எப்படி இந்த நிலைமை வந்தது?
என் மேல கடத்தல்காரன் கொலகாரன்னு பழி விழுந்துருச்சு.
எது, நீ கொலைகாரனா?
இல்ல, என் மகன் கொலைகாரன் இல்ல, சத்தியமா இவன் கொலை செய்யல.
அம்மா, பெத்த உங்களை விட என் நண்பனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஒரு ஈ எறும்பை சாகடிக்கிறது கூட அவனுக்கு மனசு வராது. அவன் இந்த கொலையை செஞ்சிருப்பான்னா நான் நம்பவே மாட்டேன். விஜய், இப்ப சொல்லு, யாரால உனக்கு இந்த கதி ஏற்பட்டது?
ராஜா, உன்னை விட்டு பிரிஞ்சதும் நான் வேலைக்காக எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஒரு வேலையும் கிடைக்கல. ஒரு நாள்
விடு, விடு, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, விடு என்ன.
மிஸ்டர், நல்ல நேரத்துல வந்து என்ன காப்பாத்துனீங்க, ரொம்ப thanks.
பரவாயில்ல.
மிஸ்டர், நீங்க யாருன்னு கூட சொல்லாம போறீங்களே.
பேரை சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்க, நான் ஒண்ணும் பிர்லாவோ டாட்டாவோ இல்ல, சாதாரண மனுஷன். வாழ வழி தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்க பல பேர்ல நானும் ஒருத்தன். வர்றேன்.
ஹலோ, நான் சொல்றது உங்களுக்கு சரின்னு பட்டா, அதுக்கு நீங்க சம்மதிச்சா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை என்னால ஏற்படுத்த முடியும். ஹலோ விஜய், என்ன இப்படி தனியா உட்காந்துட்டு இருக்கீங்க? நேத்து நான் சொன்னதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
அந்த யோசனையில தான் நான் தனியாயிட்டேன்.
நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. எவ்வளவோ வசதிகள் இருந்தும் ஒரு ஆண் துணை இல்லைன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு அனாதை தான். நான் சொல்றபடி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்தோங்கிற பெருமை உங்களுக்கு இருக்கும், வாழ்வு கிடைச்சதேங்கிற நிம்மதி எனக்கு இருக்கும். என்ன சொல்றீங்க?
ரேகா, அவ கண்ணீரை உண்மைன்னு நம்பினேன். களங்கமில்லாத மனசோட அவளை நேசிச்சேன். எனக்காக அவ, அவளுக்காக நான் சந்தோஷத்துல மிதந்தோம்.
ஒரு நாள் அவசரமா பெங்களூர் போகணும்னு புறப்பட்டா.
மிஸ்டர், கொஞ்சம் சாவியை கொடுங்க, டிக்கெட் செக் பண்ணணும்.
ஓ, தாராளமா.
விஜய், எதுக்காக சாவியை கொடுத்தீங்க?
என்ன பயம்? நாம என்ன கள்ளக்கடத்தலா பண்றோம்?
Hello SP sir, inspector Anand பேசுறேன். மெட்ராஸ் போற ரூட்ல ஒரு காரை மடக்கி செக் பண்ணேன். அதுல தங்க கட்டிக்க இருக்குது. ஆமா சார், உடனே வாங்க.
கடத்தல் பண்ணது இல்லாம போலீஸ்காரங்களே கொலை பண்ணிட்டியா?
இல்ல, நான் கொலை செய்யல, நான் கொலைகாரன் இல்ல, இல்ல நான் கொலை செய்யல, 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 செய்யல.
விஜய், அமைதியா இரு, இனிமே பயப்படாத, நான் இருக்கேன்.
அப்பா, என் மகனை எப்படியாவது காப்பாத்தப்பா.
உங்களுக்காக இல்லம்மா, எனக்காக, எங்க நட்புக்காக, இவன் எனக்கு செஞ்சிருக்கிற உதவிக்காக இதை நான் செஞ்சே ஆகணும். விஜய், இந்த கொலையை நீ செய்யலன்னு நான் நிரூபிச்சு காட்டடா.
No, impossible. அவன் நிரபராதி இல்ல, ஒரு பெரிய கடத்தல்காரன், கொலைகாரன். இன்ஸ்பெக்டர் ஆனந்த் அவன் தான் கொலை பண்ணிருக்கான். நானே கைமயமா பிடிச்சிருக்கேன்.
நானும் உறுதியா சொல்றேன், விஜய்க்கு இந்த கொலைக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
அட்வொகேட் ராஜசேகர், என்னோட 20 வருஷ சர்வீஸ்ல ஒரு நிரபராதியை நான் எப்பவுமே அரெஸ்ட் பண்ணது கிடையாது.
விஜய் என் உயிர் நண்பன், அவன் மனசை பத்தி எனக்கு தெரியும். அவன் நிச்சயமா இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டான்.
ஓஹோ, அப்போ நான் போய் சொல்றேன்.
அப்ப நான் போய் சொல்லவனா? மாமா, ஒரே ஒரு தடவை அந்த விஜயோட கண்ணை உத்து பாருங்க, அவன் எந்த அளவுக்கு கலகம் இல்லாதவன் உங்களுக்கே புரியும்.
<laughs> குற்றவாளி எங்க கண்ணில் பட்டா உடனே அவனை லாக்கப்ல தள்ளுவோம். அதை விட்டுட்டு அவன் கண்ணை உத்து பார்த்தோம்னா எங்க கண்ணுல மண்ணு தூவிட்டு ஓடிடுவா. ராஜா, நீ அவனை பார்த்திருக்க, அவன் கண்ணீர் வச்சிருக்கான். அந்த போலி கண்ணீரை உண்மை நம்பிட்டேன்.
அந்த அளவுக்கு நான் ஒண்ணும் மடையன் இல்லை. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம நீங்க தான் ஒரு நல்லவனை கைது பண்ணிருக்கீங்க.
ராஜா, நீ என் மருமகங்கிறத மறந்துட்டு பேசாத.
மாமா, கடமையை செய்யும் போது உறவை பத்தி நினைக்க கூடாதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே நீங்க தானே.
இப்ப என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்?
என் நண்பனை காப்பாத்த நானே இந்த கேஸ் எடுத்து நடத்துறதா முடிவு பண்ணிட்டேன்.
அப்படின்னா என்ன எதுக்க போற?
என்னை பொறுத்த வரைக்கும் என் விஜய் கொலைகாரன் இல்லை. அதை நிரூபிச்சு அவனை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய நன்றி கடன்.
ராஜா, இது என்னுடைய மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் ஏற்பட்டுள்ள பிரச்சனை. இதுல நீ தலையிடாத.
இது என் நட்புக்கு கடமைக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனை. தயவு செஞ்சு நீங்க தடுக்காதீங்க.
நான் அவனை தூக்கல ஏத்தலைன்னா மறுபடியும் காக்கி சட்டையை போட மாட்டேன்.
அவனை நான் விடுதலை செய்யல, இனிமே கருப்பு கோட்டையை மாட்ட மாட்டேன்.
அவன் தான் கொலைகாரன் நிரூபிக்க என்கிட்ட சாட்சிகளும் ஆதாரங்களும் நிறைய இருக்கு.
அந்த சாட்சிகளையும் ஆதாரங்களையும் உடச்செறியக்கூடிய திறமை எங்கிட்ட இருக்கு.
Your honour, எனது கட்சிக்காரர் விஜயை கைது செய்த SP Bhaskar அவர்களை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed. Bhaskar, Bhaskar, Bhaskar.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
உங்க பேர் என்ன? What's your name?
Bhaskar.
என்ன வேலை பாக்குறீங்க?
Superintendent of police, crime.
எத்தனை வருஷம் சர்வீஸ்?
20 years.
இந்த 20 வருஷ சர்வீஸ்ல குற்றவாளின்னு நீங்க பிடிச்ச அத்தனை பேரையும் குற்றவாளின்னு கோர்ட் தீர்மானிச்சதா?
Objection your honour. கௌரவமான உத்தியோகத்தில் இருக்கிற ஒருத்தரை இப்படி அவமானப்படுத்த நினைக்கிறது கண்டிக்கத்தக்கது.
Your honour, இவருடைய கௌரவத்தை களங்கப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. இவரால் கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே குற்றவாளிகள் தான் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை நீதியின் கண்களுக்கு தெளிவுபடுத்தவே விசாரிக்கிறேன்.
Objection overruled.
சொல்லுங்க மிஸ்டர் பாஸ்கர், என் கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல.
என்னோட வழக்குல பல பேர் குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அடைஞ்சிருக்காங்க.
அப்படின்னா சில பேர் குற்றவாளிகள் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நீங்க பிடிச்ச எல்லாருமே குற்றவாளிகள் இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இதை நான் மறுக்கிறேன்.
ஓகே, இன்ஸ்பெக்டர் ஆனந்த் கொலை எப்ப நடந்தது?
ஜனவரி மாசம் 22ஆம் தேதி.
அந்த இடத்துக்கு நீங்க எதுக்காக போனீங்க?
இன்ஸ்பெக்டர் ஆனந்த் வயர்லெஸ் மூலமா வர சொன்னாரு, உடனே போனோம்.
உங்க ஆபீஸ்ல இருந்து கொலை நடந்த இடத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
சுமார் 15 நிமிஷம்.
You mean 15 minutes? கொலை நடந்த இடத்துல நீங்க என்ன பாத்தீங்க?
விஜய பார்த்தேன், அவன் கையில துப்பாக்கி பார்த்தேன், பக்கத்துல இன்ஸ்பெக்டர் ஆனந்துடைய டெட் பாடியும் பார்த்தேன்.
உடனே விஜய கைது பண்ணிட்டீங்க.
அது மட்டும் இல்ல, விஜய் ஓட்டிட்டு வந்த கார்ல கள்ளக்கடத்தல் பொருள் இருந்துச்சு.
ஓகே, எல்லாத்தையும் பாத்தீங்க. இன்ஸ்பெக்டர் ஆனந்த விஜய் சொல்றதை நீங்க பாத்தீங்களா?
அதாவது
நீங்க கண்ணால பாத்தீங்களா?
இல்ல.
வேற யாராவது பார்த்தாங்களா?
இல்ல.
சோ விஜய் தான் இந்த கொலை செஞ்சிருக்கணுங்கிற சந்தேகத்துல அவனை கைது பண்ணிட்டீங்க.
சந்தேகப்படல, முடிவு பண்ணிட்டேன்.
Thank you mister Bhaskar, you can go.
Doctor Chanakya, Chanakya, Chanakya.
அரசாங்க தரப்பு டாக்டர் நீங்க தானே?
Yes, I am Doctor Chanakya, specialist in postmortem examination. அதாவது பொணங்களுக்கு வலி தெரியாம அறுத்து பரிசோதனை பண்றதா என்னோட வேலை.
அப்படின்னா ஊர்ல எல்லா செத்த பிணங்களையும் நீங்க தான் அறுக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
நான் என்ன சாகுறாக்கியா? என்கிட்ட வர கேஸ மட்டும் தான் சார் நான் பரிசோதனை பண்ணுவேன்.
இன்ஸ்பெக்டர் ஆனந்த் நீங்க பரிசோதனை பண்றதுக்கு முன்னாடி செத்தாரா பின்னாடி செத்தாரா?
என்னது, இன்னும் கொஞ்சம் விட்டா நான் தான் அவரை கொலை பண்ணேன்னு சொல்றீங்க போல் இருக்க. சார், அந்த ஆள் செத்தப்புறம் தான் என்கிட்ட பரிசோதனைக்கு வந்தது. You see, I am Doctor Chanakya, not Yamadharma.
இந்த கேஸ்ல உங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன?
Very simple. Inspector Anand துப்பாக்கியால சுடப்பட்டிருக்கார். குண்டு நெஞ்ச தொலைச்சிருக்கு, அது சிதறி ரத்தம் பிசு பிசுன்னு கசஞ்சி நாலா பக்கமும் தெரிச்சு அது பாட்டுக்கு. Yes, thank you.
எப்பவுமே நீங்க போலீஸ் தரப்புக்கு ஆதரவாகவும் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு சாதகமாகவும் தான் சாட்சி சொல்லுவீங்கன்னு நான் சொல்றேன்.
No, no, Your Honor, I object to this very strongly. You see, I am a doctor. இதனோட ப்ரொஃபஷனே கேவலப்படுத்துற மாதிரி இருக்குது. இதுக்கு நான் தனியா ஒரு மான நஷ்ட வழக்கே போடலாம். I will go to Supreme Court. அது
I am sorry your honour, நீங்க இறங்கலாம்.
ஏறினவனுக்கு இறங்கவும் தெரியும். Thank you.
Your honour, இந்த வழக்குக்கு தேவையான இன்னும் சில உண்மைகளை சேகரிக்க விரும்புவதால் எனக்கு கொஞ்சம் அவகாசம் தரும்படி கனம் கோர்ட் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
எஸ், டிஃபென்ஸ் லாயரின் கோரிக்கையின்படி இந்த வழக்கை நீதிமன்றம் ஒத்திவைக்கிறது.
இந்த பாரு மேன், மனுஷனா இருந்தா எதுலையும் ஸ்டெடியா இருக்கணும், ஸ்டெடியா வாழணும், ஸ்டெடியா பேசணும், ஸ்டெடியா நடக்கணும். அம்மா Shut up. ஏன் சிரிக்கிற மேன்?
இப்படி வழுக்கி விழுந்துட்டீங்களா சார்?
ஒருத்தன் வாழ்க்கையில வழுக்கி விழுந்தா நாலு பேர் பார்த்து சிரிப்பீங்களே தவிர கை தூக்கி விடணும்னு எவன் நினைக்க மாட்டீங்களே.
உங்களை தூக்கி விடலாம் தான்.
டூ லேட், நானே எந்திரிச்சுக்குவேன்.
Good morning Irudayaraj sir.
வணக்கம் டாக்டர். கைது ராமலிங்க நெஞ்சு வலின்னு சொன்னானே, பார்த்துட்டு வரீங்களா?
தூக்கு தண்டனைக்கு நாள் நெருங்கிடுச்சுல்ல, அதனாலதான் செக்அப் பண்ணி மருந்து கொடுத்துட்டு வரேன். சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறான்.
சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பண்றானா? சாப்பிடலைன்னா என்ன டாக்டர்?
உடம்பு சரியாகாது, சட்டப்படி அவனை தூக்கில ஏத்த முடியாது.
சட்டப்படி தூக்கில ஏத்த முடியாதா? நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார் சொன்னா கேளுங்க சார், அவன் பயங்கரமான ஆளு சார், போகாதீங்க சார். ராத்திரி ஒரு கெட்ட கனவு சார்.
கட்டபொம்மை சினிமா பாத்தியா? சிக் கையோடு.
இருதயராஜ் என்ன ஆக போறாரோ?
ராமலிங்கம், டாக்டர் மருந்து கொடுத்தாரா?
ஆமாங்க.
இப்ப என்ன செய்ய போற?
நீங்க சொன்னா சாப்பிடுறேங்க.
பைத்தியக்காரா, மருந்து சாப்பிட்டா மார்வழி போயிடும். மார்வழி போச்சுன்னா நாங்க உன்னை தூக்கில ஏத்திடுவோம். தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிக்க கூடாதுன்றது என் கொள்கை இல்லை. ஆனா உன் மனைவியுடைய மானத்தை காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த தப்பு பண்ணிருக்கேன். அந்த தப்புக்கு மரண தண்டனை அதிகம்னு என் மனசாட்சி ஃபீல் பண்ணுதுப்பா. அதனால நானே உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி கருணை மனு போட சொல்லியிருக்கிறேன். அது கிடைக்கிற வரைக்குமாவது நீ உயிரோட இருக்கணும். நீ உயிரோட இருக்கணும்னா இந்த மருந்து எதையுமே சாப்பிடக்கூடாது, புரியுதா? தினம் டாக்டர் வருவாரு, மருந்து கொடுப்பாரு, வாங்கிக்க. நான் வந்து எடுத்துட்டு போய் ஏதாவது ஏழைங்களுக்கு கொடுத்துட்றேன், புரியுதா?